ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கா 15/9/2024 எங்களுடைய திருமண நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் விஷ் பண்ணிடுங்க சரிங்களா? அதுக்காக எங்கள் அண்ணன் வந்து ட்ரீட் கொடுக்குறான். படத்துக்கு போகிறோம், விஜய் படத்துக்கு, கோட் படத்துக்கு. காலையில் ஃபஸ்ட்டு ஷோ பாருங்கள், கடகடன்னு சாப்பிட்டுன்னு இருக்கோம் சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போயிட்டு படம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துட்டு சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா? பாருங்கள், மித்துன்கர் அங்கே மாமா கூட இருக்கான் இடைஞ்சாத்துல. வரும்போது பிக்கப் பண்ணிட்டு வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கடு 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 கடுன்னு அப்படியே காலையில் எழுந்து குளிச்சுட்டு அப்படியே ரெடி ஆகி போகிறோம். அப்படி அப்படியே இருக்குது வேலையெல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு இது அப்படியே கிளம்புறோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது, உடம்பு முடியல. வேணான்னா கூட எங்கள் அண்ணனும் எங்கள் அண்ணியும் கேட்கல, வா போயிட்டு வரலாம் படத்துக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பிட்டோம் சரிங்களா? ப்ளூ தேட்டர் படம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
யாருக்கு? உனக்கா?
படத்துக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளூ தேட்டர் 4K பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 1 வீக் ஆயும் ஜனம்லாம் நல்லா வந்துட்டு தான் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் மித்துன்கர் அங்கே பாருங்கள், அண்ணாவும் அண்ணியும் அதை வராங்க பாருங்கள். வண்டி விட்டுட்டு டைம் ஆயிடுச்சு, உள்ளே போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம தான் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அலையிறோம்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே ஃபோட்டோக்காக அலையிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா ஃபோட்டோலாம் எடுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், செம்ம ஹாப்பி மூடு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள்.
ராஷ்மிகா போங்க, யாரும் போங்க.
ஏய் இரா இரா.
ஏய் ஏய்
தர ஏன் மேல அடிக்கக்கூடாது. இரு ஏய்.
இப்படி வா,
ஏன் மேல
இரு இரு, இப்படி எப்படி மேது
பாரு.
நீ வெட்டுங்க
வெட்டு. வெட்டு.
கூட. அத்தை அத்தை கிட்ட கூட.
மாமா மிஸ் பண்றோம்.
மிஸ் you மாமா சொல்றா சே.
மிஸ் you மாமா சொல்லு. மிஸ் you மாமா. பாஸ் மாமா.